Vallal media நேயர்களுக்கு வணக்கம். துன்பியல் சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கு. வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நொடி என்ன நடக்கும் அப்படிங்கிறத கணிக்கவே முடியாது அப்படிங்கிறத அப்பப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு நிகழ்வின் மூலியமா உணர்ந்துப்போம். அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா ahmedabad சர்தார் வல்லபாய் பட்டேல் ஏர்போர்ட்ல நடந்த இந்த பிளேன் கிராஷ் அப்படிங்கிற விஷயமும் உணர்த்திருக்குன்னு சொல்லலாம். பல்வேறு கனவுகளோட பல்வேறு காரணங்களுக்காக வந்து அந்த பயணத்தை மேற்கொண்டிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு முந்நூறு பேர் கிட்ட வந்து இறந்திருக்காங்க. இதை குறித்து வந்து பாரி அவர்கள்கிட்ட அவரோட மன ஓட்டங்கள் என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் பாரி.
வணக்கம்.
ஒவ்வொரு வாட்டியும் நம்ம விமானத்துல போறப்போ நம்ம அது ஒரு அன்நேச்சுரல் திங். பேசிக்லி பறக்கிறதுன்றது ஒரு அன்நேச்சுரல் திங். ஒரு பிரிட்ஜ் மேல நின்னா கூட நம்மளுக்கு ஒரு பயம் ஏற்படும்ல. அதே மாதிரி எல்லா வாட்டியும் ஒரு ஃப்ளைட்ல போறப்போ ஒரு சின்ன எக்ஸைட்மெண்ட் கூட சேர்த்து ஒரு பயமும் இருக்கும். அது ஏன்னா என்ன வேணா நடக்கலாம், ஹியூமன் எரர் அப்படிங்கிறது தாண்டி ஒரு மெஷின் தானே அது. வானத்துல போயிட்டா we are vulnerable. அந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பா வந்து யோசிச்சிருப்பீங்க. இதை பார்த்தா என்ன சொல்றதுன்னே வந்து தெரியல.
விமான விமானங்கள் வந்து என்றைக்குமே சேஃப் இல்லை. அது உண்மையாக சொல்ல போனால் அதான் உண்மை. ஆனால் வேறு வழி இல்லை இன்னைக்கு.
அது எந்த ஏர்லைன்ஸா இருந்தாலும் சரி
மனித ஆமாம், எந்த ஏர்லைன்ஸுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இந்த போக்குவரத்து அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு காலத்தில் மனிதர்கள் வந்து கப்பல் போக்குவரத்து அதுன்னு போயிட்டு இருந்தாங்க. அப்பவும் அது சேஃப் கிடையாது தான். ஒரு ஒரு லெவலுக்கு மேலே பயணப்படணும் அப்படின்னம்னா அந்த ரிஸ்க் ஃபேக்டர்னு ஒன்று இருக்குது.
இருக்கு.
அந்த ரிஸ்க் ஃபேக்டரில் அளவுக்கு அதிகமான ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிற ஒரு விமானம் அப்படிங்கிறது, அதாவது போக்குவரத்துனா அது விமானம் தான். விமானத்தால் தமிழர்கள் வந்து நிறைய பேர் இழந்திருக்கிறாங்க. நிறைய தலைவர்கள் கூட விமானத்தில் இறந்துருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு பன்னீர்செல்வம்னு ஒருத்தர், அவங்க நம்ம நிறைய பேருக்கு தெரியாது.
ம் ம் ம்
அதாவது திராவிட இயக்கத்துடைய மிக முக்கியமான தலைவரில் ஒரு முன்னோடி லீடர்.
முன்னோடி மாதிரி.
அவர் வந்து இதே போல சொல்லி வச்ச மாதிரி பாருங்க, லண்டன் தான் அவரும் போனாரு.
ம் ம்
லண்டனுக்கு போகிற ஃப்ளைட்ல இருந்து தான் கிளம்புனாரு. அவர் போயிட்டு அப்படியே வெடிச்சு இறந்துட்டாரு. ஸோ இது என்ன நான் சொல்றேன்னா, இது வந்து அன்பிரடிக்டபிள். இதுல இன்னொரு பெரிய கொடுமையிலும் கொடுமை என்னன்னா, எந்த ஒரு விபத்துலையுமே தப்பிக்கிறதுக்குன்னு ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்போ பஸ்ஸு பஸ்ஸு கப்பல், ரோடுன்னா ஏதாவது ஒன்று ஹெல்மெட்டை மாட்டிங்கன்னா நீங்கள் காப்பாற்றிடலாம்.
கப்பல்ல இருந்து குதிச்சிடலாம்.
இல்லை வந்து பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னா அது ஒரு எமர்ஜென்சி எக்ஸிஸ்ட் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதில் ஈஸியாக கொஞ்சம் தப்பிக்கலாம்.
ம் ம் ம்
கப்பல்லனா வந்து லைஃப் போட்டு அதுன்னு இருக்கும். விமானத்தில் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப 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 கம்மி. அதில் வந்து அவங்க, நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிருப்பீங்க, விமானம் ஏறிட்டீங்க அப்படின்னா அதுல அந்த சொல்லுவாங்க, சில அந்த மெசேஜ்லாம் சொல்லுவாங்க.
சேஃப்டி இதெல்லாம்.
அந்த மெசேஜில் அவங்க சொல்றதெல்லாம் வந்து நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஒரு நாளாக யோசிப்பேன், இவங்க சொல்லுவாங்க, அது இந்த இது ஒரு ரோப் உழுகும், அதை பிடிச்சி இழுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஆக்சிஜன் மாஸ்க் வரும், அந்த மாஸ்க்கை மாட்டிக்கிட்டுக்கோங்க, ஃபர்ஸ்ட் நீங்க சுவாசிச்சுக்கோங்க, அப்புறம் அடுத்தவங்களுக்கு அதை சுவாசிக்க கற்றுக் கொடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களோட இது அந்த இதுல லைஃப் ஜாக்கெட் ஒன்று இருக்கும், அது கீழேயோ சைடில் ஒவ்வொரு விமானத்துல ஒரு மாதிரி வச்சிருப்பாங்க, அது எடு அது கொடுப்பாங்க.
ம் ம் ம்
அது டக்குன்னு நீங்கள் இது பண்ணிட்டு அது தண்ணிக்குள்ள மூழ்க மாட்டீங்க, பேராசூட் இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது இது இதுல தான் தப்பிக்கிறதுக்கு ஏதாவது
இல்லைங்க. அந்த நேரத்துல நீங்க உங்க மனநிலை எப்படிங்க?
அதுதான் அந்த பதட்டம், அந்த இது, அந்த அந்த ஆல்டிடியூட்ல நீங்க பறந்துகிட்டு இருக்கிறப்ப வித்தின் செகண்ட்ஸ்ல எல்லாமே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இதுவும் அப்படிதான் நடந்திருக்கு. சரி, இந்த விஷயத்துக்கே வரேன். Ahmedabadல இருந்து அவங்க ஃப்ளைட் எடுக்கிறாங்க. எடுத்து ரொம்ப நிமிஷம் கூட இல்லையா, ஒரு சில மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாலஞ்சு நிமிஷம் தான், three four minutes தான் ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி இருந்திருக்கு.
Three four minutes.
இப்போ அந்த விபத்துக்கு உள்ளான பகுதியும் கூட ஏர்போர்ட்டுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்க பகுதி தான் சொல்றாங்க.
மேகானி நகர்ன்ற ஒரு ஏரியா,
ஏர்போர்ட் பக்கம்லாம் வீடு வாங்குறது வந்து பெரிய காஸ்ட்லியான ஒரு விஷயமா இருக்கும். லேண்ட் ரேட்லாம் பயங்கரமா இருக்கும். எவ்வளவோ கனவுகளோட அந்த வீடெல்லாம் வாங்கியிருப்பாங்க. இப்போ விழுந்தது வந்து ஏதோ ஒரு காலேஜ் ஹாஸ்டல்னு சொல்றாங்க, medical college hostel mess, மக்க பசங்க கா சாப்பிட்டுட்டு இருக்கிற டைமு டக்குன்னு மேலே போற விமானம் எங்க யா மனிதரோட விதி எப்படி எழுதப்பட்டிருக்கு பாருங்க.
medical college hostel, அந்த mess Pari,
இவங்கனாச்சும் டிக்கெட் எடுத்துட்டு போயிட்டு பாவம், அங்கிருந்து விழுந்து இவங்க என்ன பாவம் பண்ணாங்கன்னு தெரியல, இவங்க மேல வந்து விழுந்து பாவம் எல்லாம் வெடிச்சு அதுல எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் அங்க இருந்தாங்கிறது நமக்கு தெரியல. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறதுல ஓப்பனா சொன்னா இப்ப நடந்தே மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஒன்றரை மணி நேரம் அந்த மாதிரி தான் ஆயிருக்கு நம்ம பேசுற டைம்ல, ஷூட் பண்ற டைம்ல.
அதான் ஷூட் பண்ற டைம்.
ஸோ எங்களுக்கு எல்லா டேட்டாஸும் தெரியாது. ஸோ இத்தனை பேர் செத்துருக்காங்க அத்தனை பேர் செத்துருக்காங்கன்னு என்னால் நம்பர்ஸ் கொடுக்க முடியாது. நாங்கள் பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் த்ரீ ஹண்ட்ரட் எக்ஸ்பெக்டட் டெத்து இருக்கும்னு சொல்லி நியூஸ்ல சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதிகரிக்கலாம், தெரியல. அதுபோல சில முக்கிய நபர்கள் இப்போ உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியல. ஒரு சிஎம், முன்னாள் சிஎம் ஒருத்தர் போ போயிருக்காரு.
முன்னாள் சிஎம் குஜராத்
அவரு இப்போ நாங்கள் பேசுற வரைக்கும் எங்களுக்கு அந்த நியூஸ் வரல. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது லண்டனுக்கு போகிற ஃப்ளைட்டு. எல்லாமே ஓரளவுக்கு வசதி இருக்கவங்க தான் லண்டன் போக முடியும்.
நிச்சயமா
கையில் காசு இருக்கவங்க, பொருளாதாரம், அதுக்கப்புறம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம், இல்லை கல்வியில் படித்து போகிறவங்க, பிஸ்னஸ், இந்த மாதிரி.
பிஸ்னஸ்க்கு எனக்கு
அதுக்கப்புறம் இந்தியாவை வெளிநாட்டுலேருந்து சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வந்த சில வெளிநாட்டுக்காரங்களும் இருக்கு, லண்டன்காரங்களும் அவங்க ஃப்ளைட்டில் இருந்திருக்காங்க.
அவங்களும் இந்த ஃப்ளைட்ல இருந்திருக்காங்க பாரி.
நீங்க இதுல என்ன ஆகுதுன்னா, சிலர் என்ன சொல்றாங்க, இந்த ஃப்ளைட்ல வந்து ஃபியூல் ஃபுல் பண்ணியிருந்தாங்க, ஃபுல்லா டேங்க் ஃபுல்லா வச்சிருந்தாங்க, அதனால தான் வெடிச்சிருச்சோம்னு. ஆக்சுவலா எல்லா ஃப்ளைட்லயுமே ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் ஃப்ளைட்ஸ்ல வந்து எமர்ஜென்சிக்கு எப்பவுமே ஃபுல் டேங்க்ல தான் எடுத்துட்டு எடுத்துட்டு போவாங்க. இது வந்து நாம்ஸ் ஃப்ளையிங் இதுல வந்துட்டு அந்த ஒரு எந்த நாட்டுக்கு டிஸ்டன்ஸ் போறாங்களோ அதுக்கு ஒரு கால்குலேஷன் சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த டிஸ்டன்ஸை வந்து எத்தனையோ இது இது வரைக்கும் அவங்க ஃபில் பண்ணிட்டு தான் போவாங்க. நடுவில் ஸ்டாப்பிங்கே இருந்தாலும் நமக்கு வந்து, ஏன்னா சில டைம்ஸ் வந்து இன்ஜின்ல வந்து ஏதாவது கோளாறு ஆகி ஃபியூல வந்து அது குடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
துபாயில துபாயில இறங்கணும். ஓகே.
அப்படி குடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஃபியூல் இல்லை அப்படின்னா எங்க இறக்குவீங்க? ஸோ இப்போ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் அவங்க இது பண்றதுக்கு டேங்க் வந்து எப்பவுமே ஃபுல்லாக தான் போகும். அது மாதிரி லண்டன் இந்த மாதிரி போகுது. இன்னொன்று, நடுவில் நீங்கள் டிஸ்கவரி இந்த மாதிரியான சேனல்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோட் ஒன்று போயிட்டு இருந்துச்சு.
ம்
அந்த பேரை நான் மறந்துட்டேன்.
ஃப்ளைட் ஒன் சிக்ஸ் அது ரொம்ப நாளாக காணாம போன மலேசிய விமானம் பத்தியா?
இல்லை இல்லை அது அது மலேசிய விமானத்தை அது இல்லை.
ஆ
இப்போ நம்மலாம் சின்ன பையனா இருக்கும்போது விமானத்தோடைய இந்த டேக் ஆஃப் ஆகுறதுக்கு முன்னாடி என்னென்ன செக்கிங் பண்ணுவாங்க, அப்புறம் அந்த அந்த எபிசோட்ஸ்ல வந்து விமான விபத்துக்குள்ளானதை வந்து என்கொயரி பண்ணுவாங்க.
ம்
அந்த பிளாக் பாக்ஸ் இது எல்லாத்தையும் வச்சு என்கொயரி பண்றதெல்லாம் எப்படி அந்த ப்ரொசீஜர், அதெல்லாம் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியில அது ஒரு சீரியஸ்.
அந்த பிளாக் பாக்ஸை வச்சு. ம் ம்
அது நான் எனக்கு சின்ன வயசுல பார்த்த ஞாபகம் இருக்கு.
சரி.
அதுல எல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப சின்ன மிஸ்டேக் இருக்கும். அது வந்து ஆக்சுவலா மனிதர்களால் கண்டே பிடிக்க முடியாத மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கும். அதுல எல்லாம் விமானங்கள் வந்து விபத்துக்குள்ளாயிருக்கும்.
மைன்யூட்டா
மைன்யூட்டா ஏதாவது ஒரு ஓரத்தில் இருக்க ஒரு கண்ட்ரோல் சிப்ல பிரச்சனையா இருக்கும்,
அதனால அந்த ஹோல் ஹைட்ராலிக்ஸும் ஒர்க் ஆகாம போகும்.
ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைனால ஒரு மேஜர் இஷ்யூ வந்து அது உருவாக்கிரும். அது வந்து நீங்க ஓப்பனா சொன்னா இன்னைக்கு இவங்க பேசுறது எதுவுமே வந்து இப்ப நம்மளும் வந்து நம்ம இஷ்டத்துக்கு ஏதாவது யூஸ் சொல்ல முடியாது. மோஸ்ட் ப்ராபப்ளி ரீசன் ஒன்னு வந்து பறவைகள்.
ம்.
பறவைகள் வந்து பாத்தீங்கன்னா அது எந்த எல்லா நாட்டிலுமே அது இருக்கு. நம்ம எந்த நாட்டிலுமே அது ஒன்றும் பண்ண முடியாது.
ப்ராப்ளம் இருக்கு.
ஏன்னா விமானம்ங்கிறது நம்ம பறக்கிறதுக்காக நம்ம மனிதனை இறைவன் படைக்கல. ஆனா இறைவன் படைச்சது பறக்கணுங்கிற உயிரினங்கள் பறந்து தான் தீரும்.
ம்.
அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இரவு நேரத்துல வவ்வால்களும் ப பகல் நேரங்கள்ல பறவைகள், கலகுகள், ப பறவைகள் பறக்க தான் செய்யும்.
ம். புறா கீரா எல்லாமே இருக்கும்.
அது இல்லாமல் நீங்க ஓப்பன் கிரவுண்டா தான் ஏர்போர்ட்ஸ் இருக்கும். ஏர்போர்ட்ஸ் ஓப்பன் கிரவுண்டா இருக்கும்போது என்ன ஆகும்னா அங்கே புல் தரை இருக்கும்.
ம்.
அந்த புல்லு தரையில நிறைய ரோடன்ஸ், எலி, அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய அந்த சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் நிறைய இருக்கும், பூச்சி புழுலாம் இருக்கும்.
பூச்சி புழு எல்லாம் இருக்கும்.
இதனாலேயே அங்க அதிகமா வந்து பறவைகள் வந்து அங்க சாப்பிட்றதுக்கு வர்றதுங்கிறது இயற்கை.
ஸோ ரன்வேல எப்பவுமே பறவை இருக்கிறது இருக்கு.
பறவைகள் அதிகமா இருக்கும். அப்ப அந்த பறவைகளை விரட்டுவாங்க.
ம் ம்.
எப்பவுமே நீங்க நம்ம நம்ம ஃபிளைட்ல உட்காந்துருப்போம் உள்ள, நீங்க ஆனா வெளியில இருந்து நீங்க ஏர்போர்ட்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த பறவைகளை விரட்டுறதுக்கு அந்த ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. சில இப்ப இந்தியாவில என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா அந்த துணி கட்டி ஒண்ணு சுத்துற மாதிரி ஒண்ணு இருக்கும். அதை ஒண்ணு சுத்திட்டு இது பண்ணுவாங்க.
ஆமா.
அது அது ஒவ்வொரு ஏர்போர்ட்லயும் மாறும்னு வைங்களேன். ஆனா பறவைகளை விரட்டுவாங்க.
ம் ம் ம்.
பறவைகளை விரட்டிட்டு அதுக்கு போனதுக்கு அப்புறம் அதெல்லாம் பாக்குறதுக்கு ஆள் இருக்கும். அதெல்லாம் செக் பண்ணிட்டு பறவைகள் எதுவும் கண்ணில் பறக்கல அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் ஃபிளைட்டை வந்து ஸ்கை கிளியரா இருக்குன்னு சொல்லி எடுக்க சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பறவைகள் வந்து சில பறவைகள் கூட்டமா பறக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி கூட்டமா பறக்க புறாக்கள்லாம் நிறைய கூட்டமா இருக்கும்.
ஒரு பேட்டர்ன்ல பறந்து போவாங்க அந்த மாதிரி.
இப்ப அகமதாபாத்ல என்ன நமக்கு தெரியல, பறவைகள் அங்க எவ்வளவு இருந்துச்சுன்னு நமக்கு தெரியல.
ம்.
ஆனா பறவைகள் இப்ப நம்ம சென்னையில எல்லாமே பறவைகள் இருக்கு. ஸோ விமானம் டேக் ஆஃப் ஆகுற அந்த நேரங்கள்ல அந்த ஒரு லோ ஆட்டிடியூட்ல இன்ஜின்ல போயிட்டு பறவைகள் சிக்குச்சு அப்படின்னா இன்ஜின் ஃபெயிலியர் ஆகலாம்.
ஸோ அவ்வளோ ஸ்ட்ராங்கான இன்ஜின்ல அந்த பறவை பட்டாலே அப்படி ஆயிடுது இல்ல?
விமானம் வந்து ஸ்ட்ராங்கே கிடையாது. நீங்க வந்து இந்த அநேகமா நீங்க நைன் லெவன் இன்சிடென்ட்ஸ் வச்சுக்கிட்டு விமானம் ஸ்ட்ராங்கு, ஒரு விமானம் இடிச்சா பில்டிங்லாம் உடஞ்சிருங்கிறதுலாம் அதெல்லாம் கட்டுக்கதைகள்.
ம் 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 ம். ரொம்ப பிரிட்டிலாக தான் இருக்கும்.
அது விமானத்தை நீங்க ஓங்கி குத்துனாவே ஒடுக்கம் வந்துடும். ஓங்கி குத்தணும் கூட அவசியம் இல்லை. நீங்க ஒரு சாதாரணமா ப பறவைகள் அடிச்சாவே அந்த முன்னாடிலாம் உங்களுக்கு நொறுங்கிருங்க. அந்த அளவுக்கு அது ரொம்ப மெலிசான மெட்டல் அலுமினியம்ல கட்டியிருப்பாங்க.
அது பறக்கறதுக்கு இலகுவாக மாதிரி.
தகரம் தகரம் தான் அது. நீங்க தட்டினீங்கன்னா டங் டங் தான் விழுகும். ஸோ தகரம் தான் அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான மெட்டல்லாம் கிடையாது. அதனால பறவைகள்ல இடிச்சதுனாவே சட்டுன்னு போயிடும். அதுவும் இன்ஜின்ல பட்டுச்சு அப்படின்னா அந்த பிளேட்லாம் வந்து ஸ்டக் ஆகி வெடிச்சிரும் டக்குன்னு உடனே.
யா, ஏன்னா அந்த ஸ்பீடுக்கு இல்ல.
அந்த ஸ்பீடுக்கு ஒரு சின்ன பொருள் உள்ள போச்சுன்னா கூட வெடிச்சிரும். இதுல வந்து இந்த பட்டம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு என்ன இது லோ ஆல்டிடியூட்ல பறக்கும்போது இது ஒரு பெரிய ரிஸ்க் இருக்கு. ஸோ அந்த விமானத்துக்கு பக்கத்துல இருக்க சில வீடுகளுக்குள்ளே இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்க பறக்க விடக்கூடாது, இது இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க சில இதெல்லாம்.
ம் ம் ம்.
அப்ப ஹைட்டாக ம் ஆமா, அங்கெல்லாம் நிறைய நிறைய கண்ட்ரோல் இருக்கும்.
அண்ட் ஹைட்டாகவும் கட்டக்கூடாது பேசிக்லி அங்கெல்லாம். யா,
இது எல்லாத்தையும் வச்சு தான் அந்த பக்கத்துல இருக்க பில்டிங்ஸ்லாம் இருக்கும். இப்போ என்னுடைய கணிப்பு அநேகமாக பறவைகளாக ஒரு காரணம் இருக்கலாம், வாய்ப்பு இருக்கலாம்.
வாய்ப்பு இருக்கு.
அதை தான் நிறைய பேர் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
விபத்து அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய சொல்றாங்க. கீழே கமெண்ட் செக்ஷன்ல வேற ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு.
ஆ சரி, ஓகே, ரைட்.
நாங்கள் அதை நம்ம இப்போ பேச வேண்டாம்.
நான் கேட்கலான் இருந்தேன், நல்ல வேளை நீங்க சொல்லிட்டீங்க.
அது ரிஸ்கி, அது ரிஸ்கியான ஒரு விஷயம். அது வந்து கவர்மெண்ட் சொல்லும், அது அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த விமானம் பறக்க தொடங்கி வித்தின் ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே மேடே ரிப்போர்ட் வந்து அவங்க அங்கே ஃப்ளைட் பைலட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஆமா, அங்கேருந்து கால் வந்திருக்கு.
ஸோ மேடே அப்படின்னா வந்துட்டு முடிஞ்சுது அப்படின்னு அர்த்தம். இதுதான் உண்மை. மேடேனா அவ்வளோதான்.
கால் ஃபார் ஹெல்ப் இல்லையா? ஆ
அதுதாங்க கால் ஃபார் ஹெல்ப்புங்கிறதுல ரொம்ப அந்த ஹை லெவல் எமர்ஜென்சிக்கு தான் மேடே கொடுப்பாங்க. மேடேனா விமானம் வந்து விழுகுதுன்னு அர்த்தம். விமானத்திலிருந்து மேடே கால் பண்றாங்க அப்படின்னா விமானம் வந்து விபத்துக்குள்ளாக போகுதுன்னு அர்த்தம்.
இல்லை, பெரும்பான்மையாக அந்த வார் மூவிஸ்ல வந்து பார்த்துருக்கேன். அவங்க அடிச்சு, ஆமா
மேடே மேடே மேடேன்னு கத்துவாங்கல்ல, அது என்னன்னா விமானம் வந்து நீங்க விமானம் வந்து கிராஸ் ஆகி கீழே லேண்ட் ஆகுற டைம்ல தான் மேடே மேடேன்னு கத்துவாங்க.
அது சொல்லுவாங்க,
ஸோ அந்த ஒன்ஸ் மேடே கால் வருது அப்படின்னா விமானம் கிராஷ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ டேக் ஆஃப் ஆகி ஒரு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்லயே வந்து விமானம் கிராஷ் ஆகுது. அப்படி கிராஷ் ஆகுற விமானம் வந்து ஏன் அது வந்து கிராஷ் லேண்டிங் பண்ணுவாங்க, பட் அந்த இடத்துல லேண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லை போல. கிராஷ் லேண்டிங் பண்ணுவாங்க எப்பவுமே பைலட்ஸ் வந்து ரோட்ல இந்த மாதிரி ஏதாவது ஓப்பன் ஸ்பேஸ்ல வந்து விமானத்தை இறக்குறதுக்கு டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுவாங்க.
நிறைய பார்த்துருக்கோம். ம்
அதுக்கான ஸ்பேஸே இல்லை போல. சுற்றி அப்பார்ட்மெண்ட்ஸ் இந்த மாதிரி கட்டடங்களா இருந்திருக்கு போல. ஸோ கட்டடங்களுக்குள்ள போய் விமானம் மோதும் போது உராய்வுலேயே வெடிச்சிரும் விமானம், ஒண்ணுமே பண்ண முடியாது. அதாவது விமானத்தை கிராஷ் லேண்டிங்கிறது வெடிக்க வைக்காம இறக்கணும். அது கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா
அந்த தேய்ச்செல்லாம் அழகா இறக்குவாங்க.
ஆஹ் அதுதான் வெடிக்க வைக்காம இறக்கிடணும். அதை வெடிக்க வைக்காம இறக்குறதுக்கான சுச்சுவேஷன் இல்லை போலதான் தெரியுது. நம்ம பார்த்த வரைக்கும் நியூஸ்ல அந்த ரெண்டு பைலட்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா சீனியர்ஸ் தான். அவங்க வந்து சாதாரண ஆட்கள் கிடையாது. ரெண்டு மேலே இல்லை இல்லை ஒருத்தர் லெவன் தௌசண்ட் ஹவர்ஸ்க்கு மேலே, ஒருத்தர் எயிட் தௌசண்ட் ஹவர்ஸ்க்கு மேலே.
ஒருத்தர் எயிட் தௌசண்ட் ஹார்ஸ் மேல ஃப்ளை பண்ணிருக்காரு, தௌசண்ட் ஹார்ஸ் மேல. எயிட் தௌசண்ட், ஓகே. ரெண்டு பேருமே செம்ம எக்ஸ்பீரியன்ஸ்ட்.
ஸோ அப்போ வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப நேரம் ஃப்ளைட் ஓட்டிகிட்டு இருந்தவங்க. ஸோ அவங்க ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆட்கள் தான். அவங்க மேலே குறை, பைலட்ஸ் மேலே குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. சம் எக்ஸ்ட்ராடினரி ஈவெண்ட் ஹேப்பன் என்னன்னு நமக்கு தெரியல. அது ரிப்போர்ட், அந்த பிளாக் பாக்ஸ் இது எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சு பார்க்கும் பொழுது இன்னும் அடுத்த ரிப்போர்ட்ஸ், இன்னும் சர்வைவல் ரிப்போர்ட்ஸ் இதெல்லாம் பொழைக்கிறாங்கல்ல யாராவது, அவங்க உள்ள என்ன நடந்துச்சுன்னு அவங்களுக்கு கான்சியஸ் வந்து சொல்லும் பொழுது என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஃப்ளைட்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க.
ம் ம் இந்த மாதிரி ஆகுது.
ம்
அது அதுக்கு எந்த, ஏன்னா அதுவும் அவங்களும் ஒரு மனுஷங்க தான், அவங்களுக்கும் ஒரு பயம் இருக்கும். அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம், ஆனா கொடுத்துருவாங்க கண்டிப்பா. அது எப்படிங்க அது?
கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க நான் கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு தான் உங்களுக்கு ட்ரைனிங்கு. அந்த அனௌன்ஸ்மெண்ட் உடனே கொடுப்பாங்க. இது இப்போ நம்ம வந்து நம்ம ஃப்ளைட் வந்து இஷ்யூ ஆயிடுச்சு, கொஞ்சம் எல்லாம் தைரியமா இருங்க, கிராஷ் லேண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நம்ம கொஞ்சம் தைரியமா இருந்து கோஆப்ரேட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அது ஆனால் அது அது எல்லாமே இந்த டைமிங்கை பொறுத்து தான். இப்போ மேடே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்த உடனே அது வெடிச்சுதா என்ன நமக்கு அதெல்லாம் தெரியல. ரிப்போர்ட்ஸ் அவங்க கரெக்டாக சொல்லுவாங்கன்னு வைங்களேன். நீங்க நாளைக்கு நாளா நாளைக்கு தான் தெரிய வரும். எத்தனை பேர் இறந்தாங்கிறதே நாளைக்கு நாளைக்கு தான் தெரிய வரும். இதுல நிறைய குழந்தைகள் வேற இருக்கு.
அந்த கீழே இருந்தவங்க எத்தனை பேர் செத்து போனாங்க?
அது இறந்தவங்களோட பாடிஸ் எல்லாம் வந்து காட்டுறாங்க, சில மீடியாஸ்ல காட்டுனாங்க.
ம் ம் ம்
பாடியே இல்லை.
ஏன்னா ஏர் ஃபியூல்ல
ஏர் ஃபியூலு ஃபுல்லாக எரிஞ்சு உடம்பே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் எல்லாமே. கை கால் தான் தெரியுது, மத்தபடி எல்லாமே கருப்பாக இருக்குது, தார் மாதிரி இருக்குது. அது பார்க்கறக்கே ரொம்ப கொடூரமாக இருக்குது. இந்தியாவில் நடந்த விபத்துகளில் வரலாறுல மிக முக்கியமான ஒரு இடத்த பிடிக்கக்கூடிய ஒரு விபத்தாக இது இருக்க போகுது.
அது ஏர் ஆக்சிடென்ட்ஸ்ங்க, flight accident.
இது ஒரு ஆக்சிடெ ஏர் ஆக்சிடென்ட்ஸ் இல்லைங்க, இது ஓவராலாக நடந்த ஆக்சிடென்ட்ஸ்ல இது ஒன் ஆஃப் the major ஈவெண்ட்டுங்க. இது நிறைய பேர் முந்நூறு பேருக்கு கிட்ட முந்நூறு பேரை கிராஸ் ஆயிரும் தான் சொல்றாங்க.
அப்படியாங்க
டெத் ரிப்போர்ட் முந்நூறு பேர்கிட்ட இருக்கும். ஏன்னா விழுந்த இடமும் மக்கள் நெருக்கம் அதிகமாக இருக்க இடம், அதுல எத்தனை பேர் இறந்தாங்கன்னு இன்னும் தெரியல.
இருந்த இடம் அவங்களே இருந்தா
இடர்பாடுகள்ல இருந்து அவங்கள மீட்டு எடுத்து, ஏன்னா பேர்ஸ்ட் ஆகும்போது அந்த ஃப்ளேம் வந்து அந்த ஹீட் உங்களுக்கே தெரியும் அது.
அது ரொம்ப தூரத்துல ஒருத்தன் ஃபோன்ல எடுத்திருக்கான், அவன் கண்ணுக்கே அது வந்து தெரியுது நல்லா, பெரிய பிளாஸ்ட் ஆக்சுவலா.
ஸோ அது இல்லாமல் ஏர்ஃபீல் வெடிக்கும் போது அது பெரிய அளவு தான் ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும். என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. பட்டு மக்கள் வந்து கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். உடனே இந்த கமெண்ட் செக்ஷன்ல பிளேமிங் கேம் வந்து உடனே சில கட்சிக்காரங்களாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
எது உண்மை நமக்கு தெரியாத வரைக்கும் கொஞ்சம் உண்மையாக கூட இருக்கலாம், தெரியல. பட் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்து என்ன ஏதுன்னு விசாரணை நடந்து அது எதனால நடந்துச்சு, ஒரு சாதாரண விபத்தா இல்லை வேற என்னவா என்னங்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சைட் சொல்லுவாங்க, அப்புறம் நம்ம ரியாக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடியே ஒரு நெரேஷனை செட் பண்றதுக்கு சில பேர்லாம் மெனக்கெட்டு இருக்காங்க, செய்யாதீங்க. விமானங்கள் விபத்துக்குள்ளாகிறது வந்து ரொம்ப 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 சாமானியமான ஒரு நிகழ்வு. ரொம்ப நாளா ஆனா வந்து விமான விபத்துக்கள் வந்து தவிர்த்துக்கிட்டே வரப்பட்டுச்சு. ஏன்னா அந்த இதுல டெக்னாலஜில ரொம்ப டெவலப் ஆயிட்டே வந்தாங்க. இப்போ இதுல சிலர் குறை சொல்றது வந்து போயிங் ரக விமானம் வந்து கொஞ்சம் பழைய விமானம் அப்படின்னு இருக்கு, அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாங்க.
நிறைய இன்ஜினியரிங் ஃபால்ட்ஸ் இருக்கு அந்த மாதிரிலாம் வந்து சொல்றாங்க.
பட் ஆனா என்னதான் அதுல பிரச்சனைகளே இருந்தாலும் அது one of the largest
ம் ம்
passenger flights. நீங்க வந்து அது என்னமோ அது வந்து இன்னைக்கு நேத்து சர்வீஸ்ல இருக்குன்னு சொல்ல முடியாது, அப்படிலாம் பண்ண முடியாது.
அதை முற்றிலுமா தவிர்த்துட்டுலாம் நீங்க
அது ரொம்ப நாளா இருக்கக்கூடிய ஒரு இப்ப நீங்க எந்த இதுல வந்து விமான விபத்துக்குள்ள இல்லாத விமானம்னு ஏதாவது யாராவது கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்களா? அப்படி ஒன்றும் இல்லை.
எல்லாத்துக்குமே ரிஸ்க் இருக்கு.
ஸோ வந்து ரொம்ப வருஷமா இருக்கிற ஒரு கம்பெனி தான் போயிங். அது அது அந்த விமான கம்பெனி ரொம்ப வருஷமா வந்து விமானம் தயாரிச்சு வித்துக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் சில மேஜர் இஷ்யூஸ் அண்ட் ஃபால்ட்ஸ் இருக்கு. ஆனா அது ஒரு அப்படியே அது அதனாலதான் எல்லாரும் செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மாதிரி பிளேமிங்கை வந்து அப்படியே தூக்கி போட்டுற முடியாது கவர்மெண்ட் மேலேயோ இல்லை வந்து இது மேலேயோ.
ம் ம்
இன்னும் ஏன் நான் சொல்றேன்னா, இன்னும் வெளிநாடுகள்லயுமே அந்த விமானத்தை நிறைய நாடுகள் பயன்படுத்துது. ரொம்ப வள ரொம்ப வளர்ந்த நாடுகள்லயுமே அந்த விமானம் வந்து பயன்படுத்த பயன்பாட்டுக்குள்ளதான் இருக்கு. ஸோ வந்து பழசு அப்படிங்கிற பழைய மாடல் அப்படிங்கிறதுனால மட்டும் அது அதுக்கு அது காரணம் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா ஒரு புது ரக விமானத்திலும் கூட இந்த மாதிரி பறவைகள் வந்தாவோ இல்லை வேற ஏதாவது ஒரு உள்ள ஏதாவது ஒரு டேமேஜ் ஏற்பட்டாவோ ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
அது அது அப்படிதான் போகும். ஆஹ் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அங்கே உள்ள போன பேசஞ்சர்ஸோட லக்கேஜஸ், இந்த டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் அதுல என்ன ஏது இதெல்லாம் ஆராயப்படும்.
ஆராயப்படும், விசாரணை நடக்கும்.
எல்லா தரப்புல இருந்தும் விசாரணை என்பது நடத்தப்படும். அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த கடைசியா பேசிக்கிட்ட கான்வர்சேஷன்ஸ் வந்து அந்த பிளாக் பாக்ஸ்ல இருக்கும்.
பிளாக் பாக்ஸ்
அதை வச்சு பைலட்ஸ் என்ன சொல்றாங்கிறது தெரிய வரும். பிளாக் பாக்ஸ் எனக்கு தெரிஞ்சு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அங்கேயே விழுந்திருக்கு.
அது அவ்வளோ டேமேஜா இருக்க வாய்ப்பு இல்லை, கண்டிப்பா கிடை ஆமா இது அங்கேயே தான் இருக்கும்.
கடல்னா கூட பரவாயில்ல, தேடணும்,
பிளாக் பாக்ஸ் கண்டிப்பா கிடைக்கும். அதுல இது ட்ராக்கர்லாம் இருக்குன்னா நான் நேரம் அநேகமா பிளாக் பாக்ஸ் வந்து எடுத்து இருப்பாங்க, ஆய்வுக்கு போயிட்டு இருக்கும்.
எடுத்துட்டு இருப்பாங்க, அக்வயர் பண்ணிருக்கலாம்.
ஸோ அதுல அவங்க என்னென்ன பேசிக்கிட்டாங்கிறதுல தெரிய வரும் பொழுது இந்த விபத்துக்கான உண்மையான காரணம் தெரிய வரும். ஆனா நம்ம ஒரு தரப்புல இருந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, நான் மலேசியாவுக்கு போனோம்.
சரி,
இப்போ மலேசியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ் நிறைய உயரமான கட்டடங்கள்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஆமா ஆமா, பெட்ரோனாஸ் டவர் எல்லாமே இருக்கு.
இப்போ கோலாலம்பூரோட ஏர்போர்ட் வந்து கோலாலம்பூர்ல இருக்காது, பல கிலோமீட்டர் பல கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கும்.
வேற எங்கேயோ போகணும்னு சொல்லுவாங்க.
நீங்க நம்மளே போய் இறங்கிட்டு அது ஊரே இருக்காது, சுத்தி வந்து வெறும் தோப்பு தான் இருக்கும், ஓப்பன் கிரவுண்ட்ஸ் தான். அது ஓப்பன் கிரவுண்ட்ஸ் இந்த சென்ஸ் மரங்கள் மட்டும்தான் இருக்கும். மரங்கள் வெறும் அந்த அந்த பாம் மரங்கள் மட்டும்தான் ஃபுல்லா அக்ரிகல்ச்சர் அக்ரிகல்ச்சர் ஏரியா, சுத்தி அக்ரிகல்ச்சர் ஏரியா, நடுவுல இது மட்டும் தான் இருக்கும், வேற எந்த ஊருமே இருக்காதுங்க.
ரப்பரு, பாம்பு,
விமான நிலையம் மட்டும்தான் இருக்கும், ஊரும் கூட இருக்காது, ஆஹ் எந்த ஊருமே இருக்காது.
ஸோ பரந்தூர் மாதிரியான ஊரும் இருக்காது.
நீங்க அங்க போனீங்க அப்படின்னா ஃபுல்லா விவசாய நிலம் மட்டும்தான் இருக்கும், ஓப்பன் தோப்புகள். அந்த தோப்புக்கு நடுவுல அந்த விமான நிலையம் இருக்கும், சம்பந்தமே இல்லாம. நீங்க அங்கிருந்து வெளியில நீங்க வரும்போதும் கூட வந்து அவங்க அங்கேயே ட்ரெயின் இருக்கும், அங்க ட்ரெயின்ல இருந்து உங்களை இதுக்கு கூட்டிட்டு வருவாங்க கோலாலம்பூருக்கு. இல்லைன்னா வந்து டாக்ஸி இல்ல காரு இது மாதிரி உங்களோட பஸ்ஸும் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா அங்க இறங்கி அங்க இருந்து தான் இங்க நீங்க ஊருக்குள்ள வரணும். கிட்டத்தட்ட அந்த ஊருக்கும் அந்த ஏர்போர்ட்டுக்கும் எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது கிலோமீட்டரோ என்னமோ வந்து டிஸ்டன்ஸ், அவ்வளோ தள்ளி இருக்குது அந்த ஊருக்குள்ள இருக்க ஏர்போர்ட். அப்ப ஏர்போர்ட்டை ஏன் அவ்வளோ தூரமா வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம யோசிச்சோம்னா அவங்க வச்சது சரி.
சரி சரி சார். ம்,
ஏன்னா கோலாலம்பூர் ஒரு உயரமான நகரமா வள வருது. நகரங்கள் எல்லாமே முன்னாடி இப்படி வளரும், இப்ப எல்லாமே இப்படி வளருது. அப்ப டென்ஸ்லி பாப்புலேட்டட் ஏரியால விமானங்கள் எடுக்க டேக் ஆஃப் ஆகுறதும் இறங்குறதும் இருக்கிறது வந்து ஒரு பெரிய ரிஸ்கான ஒரு ஃபேக்டர்.
சரி, ரிஸ்க்
அப்படி அது இறங்கும் பொழுது ஏதாவது ஒரு விபத்துக்குள்ளாச்சுன்னா அது ஊருக்குள்ள போய் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்ல பில்டிங்ஸ்ல போய் இடிக்க வாய்ப்பு இருக்கு. இதனால டேமேஜும் டெத் ரேட்டும் அதிகரிக்குங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு விவசாய பகுதியில எங்கேயோ தூரத்துல கொண்டு போய் அவங்க வந்து விமான நிலையத்தை வச்சிருக்காங்க. ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாப்புலேஷன் டென்சிட்டியா ரொம்ப அதிகமா இருக்கனால விமான நிலையங்கள் அவ்வாறு உருவாக்குவது கொஞ்சம் கடினம். ஆனாலும் உருவாக்கலாம்.
இனிமேல்
இனிமேல் தயவு செஞ்சு இப்ப பாருங்க, எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க. இப்ப சென்னை டு திருச்சி ஹைவே இருக்கு. இந்த சென்னை டு திருச்சி ஹைவேல நடுவுல நீங்க போனீங்க அப்படின்னா, நடுவுலனா நட்ட நடுவுல கிடையாது, நீங்க சென்னையை விட்டு ஒரு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தாண்டிட்டீங்கன்னு வைங்களேன், சைடு ரெண்டு பக்கம் பாருங்க பெருசா ஊர்லாம் இருக்காது, பொட்டை காடுகள் நிறைய கிடக்கும்.
பொட்டல் காடு
பல ஏக்கருக்கு ஒண்ணு விவசாயம் செய்யணும், ஒரு இல்லாம கட்டாந்தரை காடுகள் இருக்கும், பொட்டை காடா இருக்கும், எல்லாம் தரிசு நிலம். விவசாயம் செய்யறதுக்கும் அது ஏதாவது மானாவாரி பயிர் போட்டுட்டு இருக்கலாம், அவ்வளவுதான். அந்த மாதிரி இடங்கள் நிறைய கிடக்கு. அந்த மாதிரி இடங்களை நீங்க விமான நிலையத்துக்கு பயன்படுத்துங்க. மக்கள் நெருக்கமாக வாழக்கூடிய ஊருக்கு பக்கத்துல கன்வீனியன்ஸ் அப்படிங்கிற ஃபேக்டரை கொண்டு வராதீங்க. நீங்களே யோசிங்க, உயிர் முக்கியமா கன்வீனியன்ஸ் முக்கியமா?
எப்பவுமே உயிர் தாங்க முக்கியம்.
உயிர் தான் முக்கியம். இப்ப நீங்க எவ்வளவு கன்வீனியன்ட்டா பக்கத்திலேயே ஊருக்குள்ள இருந்தே ஃபிளைட் ஏறி ஊருக்கு மேலேயே போனாலும் கூட கன்வீனியன்ஸ் அப்படிங்கிறது ஓகே, பட் உயிர் போச்சுன்னா
அதுவும் கீழே சாப்பிட்டுட்டு இருந்தாங்களே அவங்களெல்லாம் என்ன சொல்றது,
இப்ப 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 நீங்க யோசிங்க, நம்ம எத்தனையோ விமானம்லாம் வானத்துல போயிட்டு இருக்கிறத பாத்துட்டு இருக்கோம் சென்னையில எல்லாம்.
டெய்லி பார்க்குறோம்.
அதுல ஏதாவது ஒண்ணு உளுந்தா உளுந்துச்சுன்னா கூட அது மக்கள் வாழ்ற பகுதிக்குள்ள தான் விழுகும், புரியுதுங்களா? அப்ப மக்கள் வாழ்ற பகுதிக்குள்ள விமானம் பறக்கிறதுங்கிறது வந்து it's a major risk. ரெண்டாவது, மக்கள் வாழ்ற பகுதிகளில் நிறைய பறவைகளும் தானாகவே வரும். காக்கா கூட்டம், புறா கூட்டம்லாம் வந்து மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் தான் இருக்கும். நீங்க கொஞ்சம் தள்ளி போயிட்டீங்க அப்படின்னா இருக்காது, புரியுதுங்களா? நீங்க வந்து நீங்க தள்ளி போயிட்டீங்கன்னா காக்காலாம் இருக்காது. அது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் குறைஞ்சிடும். அதோட அதோட இது குறைஞ்சிடும். மக்கள் நடமாடுற இடங்கள்ல மட்டும்தான் இதுகள் வந்து ஏதாவது சாப்பாடு போடுவாங்க, இதை பண்ணுவாங்க, ஆஹ் இது இந்த மாதிரி சுத்திட்டு இருக்கும்.
அது வாழும் சூழ்நிலை. ம் திருடி திங்கலாம், அந்த மாதிரி சுத்திட்டு இருக்கோம்.
அப்ப நீங்க கொஞ்சம் தள்ளி போயிட்டீங்க அப்படின்னா அது குறைவா இருக்கும். இருக்கவே இருக்கான்னு சொல்ல, இருக்கும், பட் கம்மியா இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அந்த கட்டாந்தரைகள்ல விமான நிலையங்களை வைப்பது தான் வந்து ஒரு சிறந்த ஒரு ஒரு மனித இனத்திற்கு சரியான ஒரு போக்கு. மலேசியால எல்லாம் அப்படிதான் வச்சிருக்கிறாங்க. மலேசியால மட்டும் இல்ல, மற்ற பல நாடுகள்ல அந்த மாதிரி ஊருக்கு தள்ளி தான் ஏர்போர்ட்டுங்கிறது இருக்கு. ரொம்ப தள்ளி வச்சிருப்பாங்க, கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது கிலோமீட்டர்லாம் தள்ளிலாம் இருக்கும். அங்கிருந்து இறங்கி நம்ம இன்னொரு ஊருக்கு வர மாதிரி தான் அந்த ஃபிளைட்ல அங்க நம்ம டிராவல் பண்ணி வர மாதிரி இருக்கும். இப்போ நான் நானே சொல்றேன், மலேசியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு மணி நேரம் நினைக்கிறேன்.
நீங்க அதுக்கு போய் சேர்றதுக்கு.
இத்தனைக்கும் அவங்க ரோடெல்லாம் வந்து அப்படியே பட்டர் ஸ்மூத்தா தான் வச்சிருப்பானுங்க. அப்பவுமே கார்ல அவ்வளோ ஸ்பீடாக போயினுமே ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆச்சு. ரொம்ப பெரிய தூரத்துல தான் அவங்க வச்சிருந்தாங்க. எனக்கு எக்ஸாக்ட் கிலோமீட்டர்ஸ் தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு நடைமுறையை இந்தியாவில வச்சுக்கிறது நாளைக்கு இந்த மாதிரியான விபத்துகளை தவிர்க்கலாம். ஆஹ் அடுத்தது என்னன்னா, இன்னொன்னு கவனிச்சிருப்பீங்க, சமீபத்துல தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய லோக்கல் டிராவல்ஸே நிறைய பேர் வந்து விமானத்தின் மூலியமா பயணப்படுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ லோக்கல் சென்னையில இருந்து திருச்சி, திருச்சியில இருந்து தூத்துக்குடி, தூத்துக்குடியில இருந்து இது, இந்த கோயம்புத்தூர்ல இருந்து இதுக்கு, இங்க இருந்து ஆந்திராக்கு போறது, இந்த மாதிரியான அந்த ரொம்ப ரொம்ப அதாவது ஒரு நாள்லயே டிராவல் பண்ண முடியக்கூடிய ஒரு டிஸ்டன்ஸும் கூட கார்ல எதுக்கு போயிட்டு, பஸ்ல எதுக்கு போயிட்டு, நம்ம கிட்ட காசு இருக்கு, நம்ம ஃபிளைட்ல போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் செய்ய தொடங்கியிருக்காங்க.
அதாவது சென்னையிலேருந்து திருச்சி, தூத்துக்குடி, மதுரை, கோயம்புத்தூர்,
அட்மோஸ்ட் எமர்ஜென்சிக்கு மட்டும் அதை பயன்படுத்துங்க.
வேற வழியே இல்லைனா
இந்த அப்படி வசதிக்காக சீக்கிரம் போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணாதீங்க. ரொம்ப எமர்ஜென்சி, யாராவது இறந்துட்டாங்க, யாராவது பார்க்க போகணும், உடனே நம்ம போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எமர்ஜென்சிக்கு மட்டும் அந்த மாதிரி ஃப்ளைட்டை பயன்படுத்துங்க. இல்லை நான் ஃப்ளைட்டில் போகிறேன், நான் சும்மா வந்து நான் ஊருக்கு போகிறதே வந்து நான் ஃப்ளைட்டில் போகிறேன், இந்த மாதிரியான வேலையெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃப்ளைட் வந்து அந்த அளவுக்கு சேஃப் கிடையாது. அது it's not safer than car.
always it's against nature basically, nothing, அவ்வளோதான்.
Car ஆஹ் நீங்க உங்களால கா தப்பிக்கிறதுக்கான சூழல். இப்போ காரை நீங்க கரெக்டாக மெதுவாக பா பார்த்து பக்குவமாக ஓட்டிங்கன்னா மோஸ்ட்லி நீங்க வந்து விபத்தை தவிர்க்கலாம். ஆஹ் புரியுதுங்களா? பஸ்ஸும் அதே தான். பஸ்ஸு கார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க நீங்க ஓட்டுநர் மேலே தான் பழியே விழுகும். ஏன்னா அவங்களோட மிஸ்டேக்ஸ் மேலே மட்டும்தான். ஆனால் இது நீங்க பைலட்டை குறையே சொல்ல முடியாது.
ஃபுல் கண்ட்ரோல்.
விமானத்துல
வானிலை என்னென்னவோ இருக்கு,
நீங்க என்ன இருக்கு வானிலையில எத்தனை ஃபேக்டர்ஸ், அங்க உள்ள அந்த க்ரூல ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டாலும் அது ஒரு சிக்கலாயிரும். உள்ள இருக்கிற சில கிறுக்கைங்க எல்லாம் வந்து கதவை திறந்து பிரச்சனை ஆயிரும். நீங்க இப்ப நான் யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு கிறுக்கன் ஒருத்தன் கதவை திறந்துட்டான், அதெல்லாம் பிரச்சனையாச்சு.
ஞாபகம் இருக்கு.
அந்த மாதிரி எவனாவது கதவை உள்ள பறந்துட்டு இருக்க விமானத்துல கதவை திறக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எமர்ஜென்சி டோர்னு ஒன்று இருக்கும், அது அதை வந்து யாரும் திறக்கிற மாதிரி தான் வச்சிருப்பாங்க. ஆனா அவங்க சொல்லிடுவாங்க அதை திறக்க கூடாதுன்னு சொல்லித்தான் அந்த இடத்துல உட்கார், அதுக்கு பக்கத்துல உட்கார்றவங்களுக்கு சொல்லுவாங்க அதை வந்து அது எக்காரணத்தை கூட திறக்கக்கூடாதுன்னு. அதெல்லாம் அது சில பேர் திறந்துலாம் இஷ்யூலாம் ஆயிருக்கு. அது போக இந்த அங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மிங்கிறனால விமான போக்குவரத்தை முடிஞ்ச முடிஞ்ச வரைக்கும் நம்ம லோக்கல்ல போறது வரதுக்கெல்லாம் விமானத்தை பயன்படுத்துறதை நிப்பாட்டிடணும். ஒரு அட்வைஸா நான் சொல்றேன். ஏன்னா எந்த விமானம் ஒண்ணு நான் சொல்றேன், இந்த கடல் கடந்து வேற நாடுகளுக்கு போற விமானத்தை விட லோக்கலா பறக்கிற விமானங்கள் வந்து ரொம்ப ஆபத்து.
புரியுது.
அதுல போனவங்களுக்கு தெரியும் அது நான் ஏன் சொல்றேன்ட்டு.
அதுக்கு அதுக்கு மேல நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. யா,
ரொம்ப அந்த விமானம் வந்து அது டர்புலன்ஸ்லாம் அதுல வந்துச்சுன்னா உசுரே உசுரே போற அளவுக்கு இருக்கும்.
இல்ல ரொம்ப பழைய விமானங்கள்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம் பாரு.
பெரிய போயிங் இருக்குங்க இந்தியால பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பட் ஆனா ரொம்ப பழைய விமானங்களை அவங்க பயன்படுத்துறது ரிஸ்க் தான், அவங்க அதை செய்யக்கூடாதுங்கிறதையும் நம்ம சொல்றோம். முடிஞ்ச வரைக்கும் அப்டேட்டடான டெக்னாலஜில இருக்கலாம், இருக்கிறது நல்லது. நான் இன்னொன்னு சொல்றேன், பழைய விமானம்னாலும் அதுலயும் மனுஷன் தானே போயிட்டு இருந்தான்.
அதான்
ஸோ இது இதனால சொல்ல விமானத்தின் மேல விமானத்தோட இன்ஜினியரிங் வந்து ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப சிம்பிள். ஆனா அதோடைய தரம் வந்து ரொம்ப போல்டு. நீங்க என்ன விமானமா இருந்தாலும் அதோட தரம் என்பது ரொம்ப போல்டு. வித்தின் செகண்ட்ஸ் தான் அது தாங்கும்.
Risk factor.
அது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆனாலும் அது வித்தின் செகண்ட்ஸ்ல அது நாசமா போயிடும். ஸோ இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நல்லா பறந்துட்டு இருக்கும், சின்னதா ஏதாவது ஒரு ஃபயர் ஆனா கூட அது பர்ஸ்ட் ஆயிரும். அப்ப முடிஞ்ச வரைக்கும் இந்த விமான போக்குவரத்தை வந்து நம்ம வெளிநாட்டுக்கு வேற வழி இல்லை, விமானத்துல தான் போய் ஆகணும், வேற வழியே இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க விமானத்தை பயன்படுத்துங்க. பட் நம்ம லோக்கல் போறது வரது இதெல்லாம் அதே போல இப்போ இங்கேருந்து டெல்லிக்கு நான் போனோம்னா நீங்க உட்காந்து ட்ரெயின்ல போறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், அது கொஞ்சம் கஷ்டம். அப்போ அந்த மாதிரியான விஷயத்துக்கு நீங்க டெல்லிக்கு நான் போறேன், விமானத்தை போறேன் வரேன், அது ஓகே. தூத்துக்குடிக்கு நான் போறேன், இங்கிருந்து நான் கோயம்புத்தூருக்கு போறேன், இங்கிருந்து நான் சென்னைக்கு போறேன் அப்படிலாம் இந்த இந்த விதத்துக்குலாம் வந்து கொஞ்சம் பயன்பாட்டை குறைச்சு கொள்வது
ஓகே.
நல்லது. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க விமானங்கள்ல, அவங்களுக்கு தான் இது நடக்கணும்னு யாரும் யாரு எதிர்பார்த்து அவங்க எதிர்பார்க்கணும்னு அது நம்மளோட விதி, அது முடியணும்னு இருந்துச்சுன்னா அது இந்த மாதிரி ஆகும்.
யா இந்த விமானத்துக்கு நடக்கும்னு யார் எதிர்பார்த்திருப்பா? அது மேல சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
சொல்றதுக்கு இல்லை, பாவம் அவங்களுடைய இறந்தவர்கள் நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு. எத்தனையோ கனவுகள், எத்தனையோ ஆசைகள், எத்தனையோ உறவுகள் அவங்களுக்கு இருப்பாங்க. யாருன்னே நமக்கு தெரியல, அவங்களோட முகங்கள் கூட நமக்கு தெரியல. இருந்தாலும் என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல.
நிச்சயமா. லைக் நான் சமீபத்தில் ஒன்று படித்தேன்.
நடக்காம இருந்திருக்கலாம், நடந்துருச்சு.
கண்டிப்பா. ஏதாவது அதுல யா- யா- கடவுள் மேல கூட பழிய போட முடியுமான்னு தெரியல. நான் ஒரு ஆர்டிகல் பார்த்தேன். நியூயார்க் ஏர்போர்ட்ல இன்னும் விண்டோஸ் நைன்டி ஃபைவ் தான் யூஸ் பண்ணிருக்காங்களாம் ஃபிளாப்பி எங்க கண்ட்ரோல் டவர்ல. அதுக்கு எல்லாருமே கீழே கிண்டல் பண்ணி வச்சிருந்தாங்க. டேய் அதுக்கு ஒருத்தன் போட்டிருந்தா, டே பைத்தியங்களா, அது ஏன்னா அது ஒரு காரணத்துக்காக தான் யூஸ் பண்றாங்க, அதை ஹேக் பண்ண முடியாது, அந்த அப்டேட்ஸ்லாம் இல்லை.
ம்
ஸோ விமானம் அப்படிங்கிறதே அந்த துறையே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு காம்ப்ளெக்டா ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயம் இல்லை.
ஆமா.
அதை பார்த்து பார்த்து தான் வந்து பண்ணி ஆகணும் டெய்லியும்.
இல்லை இன்னொன்று இருக்கு. இன்னைக்கு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். ட்ரோன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாங்க,
ட்ரோன்ஸ் வந்து இன்னைக்கு நிறைய லோக்கல் மார்க்கெட்ல, சைனீஸ் மார்க்கெட்ல இருந்து நமக்கு ட்ரோன்ஸ் வந்து நிறைய கேம் பேஸ்டு ட்ரோன்ஸ் கிடைக்குது.
குட்டி குட்டி குட்டிலாம் யா
குட்டி குட்டி. இப்போ நீங்க ஒரு சர்டைன் சைஸுக்கு மேலே ட்ரோன்ஸை வந்து யூஸ் பண்றதுக்கு நமக்கு வந்து பெர்மிஷன் வாங்கணும்.
போலீஸ் கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்
ஆனா அப்படியுமே அந்த பெர்மிஷனோட தான் எல்லா ட்ரோன்ஸும் இயக்கப்படுதா அப்படின்னா இல்லை.
ஆப்ரேட்டர்.
இது உண்மை, இது நீங்க புரிஞ்சுக்கணும். நான் ஏன் சொல்றேன்னா, maybe there might be a reason for drone also.
Okay, பறவை மாதிரி ட்ரோனும் அது இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு
ட்ரோனும் அந்த விமான விபத்துக்கு காரணமாக அமையலாம். இந்த விஷயத்துக்கு நான் அமையணும்னு சொல்லலை, ஜென்ரலி இருக்கும்.
ஜென்ரலி அசட்.
ரீசன் என்ன நான் சொல்றேன்னா, இப்போ நீங்க நம்ம எத்தனையோ கல்யாண மண்டபங்கள்லாம் இருக்கு, நம்ம பார்க்குறோம்.
ம் ம் ம்
கல்யாண மண்டபங்கள் எல்லாம் முன்னாடிலாம் வந்து என்ன பண்ணுவாங்க, மண்டபத்துக்குள்ள கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த அதை அந்த அந்த மண்டபத்துக்குள்ளதான் அந்த ட்ரோன் பறந்து உறவினர்கள் இருக்கும்.
ம்
அது கொஞ்சம் பழைய ட்ரோன்ஸ், ரொம்ப தூரமா பறக்காது.
போக முடியாது அதால.
இப்ப இருக்க ட்ரோன்ஸ்லாம் ரொம்ப நல்லா பறக்கிற ட்ரோன்ஸ் நிறைய வந்துருச்சு. நல்லா தூரமா பறக்கிற ட்ரோன்ஸ்லாம் வந்துருச்சு. இப்ப நீங்க சினிமா படங்கள்லாம் எடுக்கிற ட்ரோன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா மலை உச்சியில இருந்து அந்த ஈகிள் ஐ வியூலாம் காட்டுவாங்க.
ஆமா ஆமா.
அந்த மாதிரிலாம் இப்ப கல்யாணத்துக்குலாம் இவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த மாதிரி பறக்க விடுறப்ப ரொம்ப உயரத்துல இந்த மாதிரி ஏர் டிராஃபிக் இருக்கிற இடங்கள்ல, இப்ப சென்னை மாதிரியான நகரங்கள் எல்லாம் அந்த மாதிரி இதை இப்போ ahmedabad இந்த மாதிரிலாம் பறக்க விடும் பொழுது இவங்க கவர்மெண்ட் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும், நான் இந்த இடத்துல இந்த ட்ரோனை இவ்வளவு உயரத்துல பறக்க வைக்க போறேன் அப்படின்ட்டு. ஆனா அதை யாரா பண்றாங்களா?
இல்ல ரூல்ஸ் இருக்கு, பட் எல்லாருமே பண்றாங்களான்னு தெரியல.
பண்றது இல்ல பண்றது இல்ல. ஸோ இந்த மாதிரி பெரிய சைஸ் ட்ரோன்ஸு இன்க்ளூடிங் சின்ன சைஸ் ட்ரோன்ஸ் எதுவாக இருந்தாலும் இந்த சின்ன ட்ரோனே போதும். ஏங்க நான் இவ்வளோ பெரிய புறாவே போதுங்கிறேன்.
ஆ ஸோ பெரிய ட்ரோன் தான் அது பண்ணணும்னு அவசியம் இல்லை.
நீங்க ட்ரோன் சின்ன சைஸ் ட்ரோனுக்குமே நீங்க வந்து இப்போ சில பேர்லாம் பறக்க விட்டாங்கன்னா ஒண்ணுமே ஒண்ணுமே பண்ண முடியாது. அது நல்லா தூரமா பறக்குது வானத்துல. அப்படி யாராவது ஏதாவது பறக்க வச்சுக்கிட்டு இருக்கும்போது அது வந்து பட்டுச்சுன்னா கூட
இந்த காத்தாடி எப்படி இல்லீகல் ஆயிடுச்சோ அதே மாதிரி ட்ரோனை கட்டுப்படுத்தணும்.
ட்ரோனை வந்து கட்டுப்படுத்தி ஆகணும். ட்ரோன் வந்து பப்ளிக் யூசேஜ் இருக்கும்போது அது ஒரு அது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து கொண்டு வரணும். ஏன்னா நான் அன்னைக்கு ஒரு நாள் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் போனேன்.
ம் ம்
ஒரு ட்ரோன் மட்டும் எங்கேயோ பறந்துகிட்டே இருக்கு சுத்தி சுத்தி. அது யார் இயக்குறான்னு கூட எனக்கு தெரியல.
ஆனா பயமா இருக்காது அதை பார்க்கறதுக்கு பட்டுன்னு.
நான் டக்குன்னு பாக்குறேன், எங்க இருந்து இயக்குறான்னு என்னால கண்டுபிடிக்க முடியல. இந்த ட்ரோனை எங்க இருந்து இயக்குறான்னு எனக்கு தெரியவே இல்லை. நான் சுத்தி சுத்தி பாக்குறேன், பக்கத்துல எவனா இருக்கானான்ட்டு அங்கங்க சுத்தி சுத்தி பாக்குறேன். ட்ரோன் மட்டும் சுத்தி சுத்தி போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்குங்க. அது ஒரு ஒரு மலைக்கோட்டை. அந்த மலைக்கோட்டையை கவர்மெண்ட் பெர்மிஷனோட வந்து எடுத்தானுங்களா, யாரு வெள்ளைக்காரனா நம்ம ஊருக்காரனா ஒண்ணுமே தெரியல.
ஸ்கேரி.
நான் பாத்துக்கிட்டே இருக்கேன், ட்ரோன் வருது, சுத்தி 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 அந்த மலையை ஃபுல்லா ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்குது. அது வாட்டு.
இதை பத்தி நான் பேசியிருக்கேன் ஒரு தனி வீடியோ. அதை அதை வச்சு என்ன வேணா பண்ணலாமா, அந்த டேட்டாவை வச்சு என்ன வேணா பண்ணலாம்.
ஆமாங்க, அது அந்த கல்ல மலையை உடைக்கிறதுக்காக பிளான் பண்றானுங்களா, அந்த மலையில எதையாவது ஆய்வு பண்றானுங்களா, இல்ல என்ன ரிசர்ச் அங்க போகுது, இல்ல சும்மா நார்மலா போட்டோ எடுத்துட்டு இருக்காங்களா, ஒன்னும் தெரியல. ஏன்னா நமக்கு என் பறக்கிறது மட்டும் தெரியுது நமக்கு. ஸோ இந்த மாதிரி ட்ரோன்ஸ் பறக்கிறதையும் கொஞ்சம் கவர்மெண்ட் கண் கண்ட்ரோல் எடுங்க. காவல்துறைக்கு அதுல அதிகாரம் உண்டு. நீங்க யாராவது ஒருத்தர் எங்கேயாவது ட்ரோன் பறக்குதுன்னா இந்த ட்ரோன் பர்மிஷனோட பறக்குதா அப்படிங்கிறத கேட்கலாம்.
இல்ல ரிப்போர்ட் பண்ணலாம்.
நீங்க உடனே அங்க போயிட்டு யார் அந்த பறக்க வைக்கிறான்னு சொல்லி பார்க்கலாம். பார்த்துட்டு அது எவனா ஒருத்தன் பக்கத்துல தான் இருப்பான். ட்ரோனோட ரேஞ்ச் ரொம்ப தூரம்லாம் இருக்காது, பக்கத்துல தான் இருப்பான்.
ம்.
அவ பக்கத்துல தெரியறானான்னு பாருங்க. சப்போஸ் பக்கத்துல எவனுமே இல்லை அப்படின்னா அதை எப்படியாவது டவுன் பண்ண வைக்கிறதுக்கு போலீஸ்கிட்ட பவர் இருக்கணும்.
அதாவது அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு அந்த எக்யூப்மெண்ட்டை புரியுது.
ஆஹ் அது இருந்தா தான் முடியும், இல்லைன்னா ரொம்ப ரிஸ்க்.
சரி, இந்த துன்பியல் நிகழ்வுல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட விஷயங்கள் நிறைய வந்து பகிர்ந்திருக்கீங்க. இந்த நேரத்துல இதை பத்தி வந்து என்னென்னலாம் மக்கள்கிட்ட பேசணும்னு சொல்லி பேசிக்கிங்கன்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி.
நன்றி.